மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் பௌத்த மதம் மாதிரி பௌத்தர்கள் மாதிரி சீக்கியர்கள் மாதிரி இஸ்லாமியர்கள் மாதிரி நம்மளுடைய மதம் வந்து ஏன் அவங்களுடைய மதம் மாதிரி ஒரு கோட்டுக்குள்ளே வரல ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரல இல்லை எல்லாத்தையும் சொன்ன மக்களை சொன்னதை வந்து நம்ம மக்கள் புரிஞ்சிக்கலையா என்ன காரணம் இது இல்லை இதுதான் சரியா கடவுள் வழிபாடு அது ஒரு சுதந்திரம் அப்படி தான் இருக்கணும் அப்போ இந்து மதத்தில் கடவுளை பற்றி ஏற்கனவே ஒரு பகவத்கீதை இருக்குது அந்த பகவத்கீதையை ஒட்டி ராஜாஜி ஒரு பகவத்கீதையில் எழுதினார் இல்லையா இது மாதிரி பல படிப்பாளிகள் அவங்கவுங்களுடைய கற்பனைகளை சேர்த்து இணைத்து எழுதுனாங்க அதே மாதிரி சிவபுராணம் ஒன்று இருக்குது அந்த சிவபுராணத்தை பல பேர் பல விதமாக எழுதுனாங்க ஒரு குரான் அது மாதிரி எழுத சொல்ல பார்க்கலாம் ஒரு பைபிள் எழுத சொல்லி பார்க்கலாம் அவங்க இந்த பூமியில் இருக்க மாட்டாங்க காரணம் என்னன்னா மத போதனை அப்படின்றது இந்து மதத்தில் கிடையாது போதனையே கிடையாது இந்து மதத்துக்குன்னு ஒரு குருமாரே கிடையாது அப்போது மற்ற மதங்களில் வந்து மத போதனைகள் இருக்குது ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி மதத்தை பற்றி அவங்க உலகம் புல்லா வளர்க்குறாங்க அது கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும் முஸ்லீம் மதமாக இருக்கட்டும் ரெண்டாவது ஆளுங்களை இணைக்கிறாங்க இந்து மதத்தில் யாரையாவது எங்கேயாவது இணைச்சி பார்த்துக்கிறியா நீ இணைக்கிறதா தான் அவங்கள எந்த ஜாதியில் சேர்க்காதுன்ற பிரச்சனை அப்போது இந்துக்களினுடைய நிலை என்ன அப்படின்னா கிறிஸ்துவ இது கடவுள்னு சொன்னாலும் அதை கையெழுத்து கும்பிடுவோம் முஸ்லீம் இது அல்லா கடவுள்னு சொன்னாலும் இவன் கும்பிடுவான் ஆனால் இந்துக்கள் சொன்னால் கிறிஸ்துவனோ முஸ்லீமோ கும்பிட மாட்டோம் ஏன்னா கடவுள் அவங்க ஒரு வட்டத்துக்குள்ளே வைக்கிறாங்க இந்து மதத்தில் கடவுள் என்றது உலகளவில் வைக்கிறாங்க அப்போ கடவுளை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது எந்த மதத்துக்கும் கட்டுப்படாதது கடவுள் எந்த ஜாதிக்கும் கட்டுப்படாதது கடவுள் இப்போ நாம் இங்கே பேசுகிறோம் இது கடவுளுக்கு போகும்னா போகாது மனுஷனுக்கு தான் போகும் அதே மாதிரி கடவுளை திட்டுறோம் இதுவாவது கடவுளுக்கு போகும்னா அதுவும் போகாது அதுவும் மனுஷனுக்கு தான் போகும் அப்போது கடவுளை திட்டினாலும் வாழ்த்தினாலும் ரெண்டும் மனுஷன் பண்ணுற செயல்கள் உலகத்தோடு சரி ஆனால் மகான்கள் வழிபட்டது மட்டும்தான் கடவுளுக்கு போய் சேரும் இல்லையா இதனால்தான் சிவாய்க்கர் சொன்னார் இந்த க வானத்தை வந்து ஒரு அம்ப அடித்து இது அசங்கன்னா அசங்கமாடா கடவுளை போய் ஒரு கலக்கு கலக்குன்னா அது கலங்க மாடா இல்ல முடியுமா கடவுள் அப்படிப்பட்டதுரா இவன் நீ மனுஷன் தீட்டுறதுனாலயோ இல்ல நீ வாழ்த்ததுனாலயோ இது கடவுள போய் சேராதுரான்றாரு அதனால சொல்றாரு அந்தரத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகிகள் எடுத்துரைக்க வேணுமே என்றாரு இதை நல்ல யோகி வந்து உலகத்துக்கு எடுத்து சொல்லுங்க எல்லாரும் ஆளாளுக்கு உண்மையை ஏன்னா அந்த மக்களுக்கு எது உண்மைன்னு தெரியாத மதத்தில் விழுந்து இவன் ஒரு கட்டுக்குள்ள வாழ்ந்தனுக்குறான் கடவுளை பற்றி இன்பமற்ற யோகிகள் எடுத்து சொல்லுங்க இதெல்லாம் நீ பேசுறதோ நீ திட்டுறது கடவுள் இல்லைனாலும் கடவுளுக்கு போக போகிறது இல்லை கடவுள் இருக்குதுனால கடவுளுக்கு போக போகிறது இல்லை ஏன்னா கடவுளுக்கும் இந்த உடலுக்கும் சம்பந்தம் இல்லை கடவுளுக்கும் ஆன்மாவுக்கும் தான் சம்பந்தம் அப்படிப்பட்ட ஆன்மாவோடு அறிஞ்ச மகான்கள் பேசுறதும் மகான்கள் பாடுறதும் மகான்கள் தான் கடவுளை போய் சேரும் மனுஷன் சொல்கிறது இன்னைக்கு போடுறது நாளைக்கு சாக போகிற மனுஷன் சொல்கிறது கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது அதனால் சொல்றாரு அந்தரத்தை அம்பு கொண்டு அசுங்கு என்ற ஒரு அம்பாச்சி ஒரு அம்மா அந்தரம் ஆடு இன்னும் வானம் ஆடுமா ஆடாதாடா பைத்திகாத்தனமாக இருக்கிறீங்களேடா நீங்கள் நான் அந்தரத்தை அசங்கிவிடுவேன் நிப்பிட்டு கம்பம் மற்ற பாற்கடலை அது எதுமை எதுலையாவது நிற்குது அது எதுமையிலேயாவது நின்னுங்குது அது கம்பம் மற்ற பாற்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகிகள் எடுத்துரைக்க வேணுமென்றார் கடவுள் நான் கடவுள் என்கிட்ட கடவுள் பேசுனாரு எனக்குள்ளே வந்துட்டாரு வெளியே போயிட்டாரு என்ன கேட்டா நிறைய பேர் இப்போ அப்படி சொல்லிங்கிறாங்க அவர் வந்து இறங்கிட்டாரு அவர் அவங்களுக்குலாம் வேற இடம் கிடையாதா அந்த மாதிரி கடவுள்ன்றது ஒரு கட்டுக்குழு அடங்கின பொருள் இல்லாது அதை கட்டுக்குள்ள அடக்கவும் முடியாத பொருள் அது அப்படிப்பட்ட பொருளை நீ போய் சேரணும் சேரணும்னா உனக்கு பரந்த மனம் வேணும் ஒடுங்கிய மனம் குறுகிய மனம் இருக்கக்கூடாது இருந்தால் அதை போய் அடைய முடியாது ஆனால் மத போதனைன்றது ஒரு கட்சி மாதிரி கடவுள் போதனைன்றது உலக அளவு அது அதனால் இதை யாரும் பண்ண முடியாது அதை மதத்தை வளர்த்துக்கணும் போகலாம் கடவுள்களுடைய வழிபாட்டை வளர்க்க முடியாது இதை தான் திருமலர் சொன்னார் யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை யார் அறிவார் அதை நகலமும் நிகழமும் வேறறியாமல் விளம்புகின்ற மூவாயிரம் வருஷமா அது எங்க ஆரம்பம் எங்க முடிவன் தேடுற கிடைக்கல எனக்கு நேற்று பிறந்து இன்னைக்கு சாக போற கடவுளை பத்தி போடறது இவன் ஒரு மனுஷன் ஒரு ஒரு கற்பனையில கடவுளை ஒரு குறுகிய எல்லைக்குள்ள வச்சுக்கணும் கடவுள் ஒரு கட்டுப்பாட்டிலோ ஒரு எல்லைக்குள்ளேயோ நிக்கிற பொருள் அது அது எங்கே உலகம் தோன்றுச்சு எங்கே முடிய போடணும் யாராலையாவது இது வரைக்கும் சொன்னானா எந்த விஞ்ஞானமாவது சொல்லவே முடியாது இப்போ ரேக்கெட்லாம் விடுறாங்கல்ல உடும்போது இது நேராக போக முடி அப்புறமா இப்படி தான் போவோம் இல்லை நேராக போனால் எங்கே போகிறது காலி தான் போகணும் இது இப்படி போனாதான் கிரகங்களில் கடந்து கிரகங்களில் கடந்து போகிறது இதெல்லாம் புரியணும் பூமியை தாண்டி சந்திரங்கிறது சந்திரனை தாண்டி இப்படி இப்படி தான் இருக்குத தவிர இதில் மேலே எதுவுமே வெறும் வெட்டவெளி தான் இந்த வெட்டவெளி தான் சிவம் இருக்கிற இடம் அந்த வெட்டவெளி தான் கடவுள் இருக்கிற இடம் இப்போ இந்த மாதிரி வந்துட்டு முன்னாடிலாம் வந்து என் மேலே அந்த சாமி வந்துருச்சு இந்த சாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிறையா அந்த அருளாடிகள் சாமி வருது இப்போ இங்கே ஒரு பத்து பேர் இருக்கிறோம் இல்லை ஆமாம் அது என்ன சாமி தான் வர ஏ வராதா இப்போ வந்து சித்தர்களே சித்தர்களே வந்து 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 சித்தருங்க மனுஷ மக்கள் கம்மியான காலங்கள் சித்தர்கள் வாழ்ந்த காலம் அந்த கம்மியான காலத்திலேயே சித்தர்கள் மனிதனோட உறவாடலை அவங்க இந்த மனித சமுதாயத்தை விட்டு விலகி மன மனிதன் என்ன தெரிஞ்சுக்கணுமோ அத்தனை எழுதி போட்டு போயிட்டான் ஆனா மனிதனோட உறவாடு அவன் கடவுள்ல பாதி அவன் சித்தன் வந்து சாதாரண நம்ம மனிதன் கிடையாது அவன் பாதி அவன் ஒளி உடம்போட உலா வருவான் அவன் வந்து இப்போ ஆசையில மெதுக்குற இந்த மனுஷன் கூட வந்த மஞ்சள் உடம்புல பூந்துக்குவான் சரி என் கூட எனக்கு உடம்புல ஒரு ஒரு சித்தர் வந்து பூந்துக்கினாருன்னு வச்சுக்கோ யோசி யோசி யோசித்தீங்கன்னா தான் தெரியும் நான் என்ன பண்ணணும் ஒரு சித்தர் ஐயாயிரம் பாடல் எழுதிட்டார் ஆனால் அவர் எனக்குள்ள பூந்த உடனே நான் ஒரு ரெண்டாயிரம் பாடலான எழுதணும் இல்லை ஆனால் எவனோ எழுதி வச்சுட்டு நான் பட்சி நான் எனக்குள்ள எங்கே சித்தர் வந்தார் யோசிக்க வண்ணவா இதெல்லாம் இல்லை அந்த மக்கள் யோசிக்காதா நான் மனுஷன் என்னுடைய அனுபவம் என்னுடைய ஆன்மீகம் நான் சொல்கிறேன் எட்டா எட்டு எடுக்கலாம் போன்னு சொல்லு தப்பு இல்லை ஆனா எனக்குள்ள சித்தர் வந்து பூந்துக்கிறார் புத்தர் வந்து பூந்துக்கிறார் நான் உங்களுக்கு வேற இடமே கிடையாது உன் உடம்பு தானே கேட்டா நான் சொர்க்கலோகமா உன் உடம்பு ஏன் இது பகிரங்கமா ஏமாத்துற விஷயம் இல்ல இது ஆசையில அலையிற மனித உடல்ல அவன் ஆன்மீக அவன் கடவுள்ல பாதி ஆன வருவானா கிட்ட நீ பார்க்க முடியுமா அவன அவன் உன் கண்ணுக்கு உருவம் தெரியுமா இதெல்லாம் மக்கள் யோசிக்காதா யோசிக்கிறது இல்லை அதனால் அவன் சொல்லின்னுக்கிறான் இதான் வித்தியாசம் என்னன்னா எதை சொன்னாலும் மக்கள் நம்புது அதனால் நம்ம எதை வேணா சொல்லான்னு அவனுக்கு சொல்லிக்கிறானுங்க இது என்னத்துக்கு நமக்கு கருமம் ஐயா கற்றுக்குற சொன்னா பகுத்தறிவு எதையுமே சிந்திச்சு பாடுற எது சரி எது தப்பு நீ சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தான் உண்மை போய் விளங்கும் உனக்கு சிந்திக்காத சொன்னதெல்லாம் எடுத்துக்க நீனாக உனக்கு உண்மை போய் விளங்காடுறான் ஆனால் அந்த மக்கள் உண்மை போய் விளங்காத மா வாழறான் என்ன உண்மை எவ்வளோ சொல்லுவோம் நானும் ஒரு நாற்பது வருஷமாக என்னால் முடிஞ்சதுலாம் சொல்லிட்டேன் இதுக்கு மேலே நான் என்ன சொல்லுவேன் சொல்லுவேன் அதனால் எவன் உடம்புலையும் சித்தரோ இல்லை மற்ற கடவுள் வழிபாடோ எவனுக்குமே வராது இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டில் போய் துட்டு சம்பாதிக்க போகிற எனக்கு போய் சித்தர் வந்தேருங்க சொல்லு ஊர் ஊரா எங்க பணம் கிடைக்கும் எந்த ஊர் பணம் துடு கிடைக்கும் தெரியல எனக்கு போய் சித்தர் வந்து வருவான் என்கிட்ட அவ்வளோ தங்கமா நான் சொல்லு அப்ப இதெல்லாம் சொல்றேன்னா என்னை விட ஒரு அயோஜினே இல்லைன்னு அர்த்தம் தேவையற்ற வேலை நான் கூட பேசுறேன் என்ன பேசுறேன் நான் ஞானி கிடையாது நான் சித்தர் கிடையாது நான் மகான் கிடையாது மனுஷன் அனுபவத்தில் பேசுறேன் எத்தான் எடுக்கல எனக்கு எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் இருக்குது அது ஒன்று தான் நான் சேவர வரைக்கும் வரப்போகுது மற்ற பேரெல்லாம் இடையில புகழுக்காக வச்சுக்கிற பேர் எதுவும் நினைச்சு வரப்போகிறது இல்லை இதில் என்னடா உண்மையான கடவுள் வழிபாட்டில் போகிற உனக்கு இன்னொரு பேர் எதுக்கு உனக்கு சொல்லு இதெல்லாம் வந்து மக்களை மயக்கத்துக்கும் ஏமாற்றத்துக்கும் தான் உண்மைக்கு உதவும் அது அப்புறம் ஒரு கடைசியாக ஒரு கேள்வி கேளுக்கா கொஞ்சம் நுணுக்கமாக இதுவரைக்கும் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து கேட்கறதுக்கு யாருக்குமே ஒரு தைரியம் வரல எனக்கும் அந்த தைரியம் இல்லை இப்போ இருந்தாலும் கேட்குறேன் உங்களை மாதிரி கற்ற கற்றறிந்த ஞானிகள் யோகிகள் சித்தர்கள் இந்த மாதிரி ஒரு கர்வம் இருக்குது அந்த கர்வம் வந்து ஒரு வித்யா கர்வம்னு சொல்லி ரொம்ப கௌரவமாக சொல்கிறாங்க தித்தியாசர்

சராசரி மனிதனுடைய கர்வம் வந்து அடுத்த வாழ்க்கையை வாழ்க்கை எடுத்துரும் வித்தியாசம் அதனால ஒவ்வொரு மகான்கு உள்ளத்திலும் எல்லா மகானுக்கும் உண்டு சிவம் மனமே அந்த கர்வம் எதுக்காக வச்சாங்க சொல்லணும் அந்த வழியில அதனால கழிவு கிடையாது மனுஷரு மனிதரவர குருவே போற்றையானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்